உலகத்துல ஒரு குழந்தை ஒரே ஹாஸ்பிட்டல்ல ஒரு 2 குழந்தை பிறக்குது ஒரே நாள்ல. ஒரு குழந்தை கோயம்புத்தூர்ல ஒரு பெரிய தனியார் மருத்துவமனையில ஒரு குழந்தை பிறக்குது. ஒரு குழந்தை கோயம்புத்தூர்ல இன்னொரு பகுதியில ஒரு அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்துல ஒரு குழந்தை பிறக்குதுன்னு வச்சுக்கலாம். ஆய்வு என்ன சொல்லுதுனாங்க, அந்த கடைசி 25% பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய குழந்தை முதல் 25% பொருளாதாரத்திற்கு வர வேண்டும் என்றால் இந்தியாவில் சராசரியாக 3 தலைமுறை தேவைப்படுகிறது. அதாவது கடைசி 25% பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய குழந்தை முதல் 25% பொருளாதாரத்திற்கு வர வேண்டும் என்றால் 3 தலைமுறை. சவுத் ஆப்பிரிக்கால 7 தலைமுறை தேவைப்படுகிறது. இதே மேற்கத்திய நாடுகள் பின்லாந்து பாத்தீங்கன்னா 2 தலைமுறை, அமெரிக்கா 2 தலைமுறை. அதனால அந்த ஒரு ஒரு நாடும் தன்னுடைய பொருளாதார கொள்கை எப்படி அவங்க மேம்படுத்துறாங்கன்னா, ஒரு குழந்தை எங்கே பிறந்திருந்தாலும் வாழ்வுல அந்த குழந்தை சாதிப்பதற்கு சமமான வாய்ப்பு அந்த குழந்தைக்கு கொடுக்கப்பட வேண்டும் என்பது நிறைய நாடுகள். இந்தியாவை பொறுத்தவரை இப்பதான் நம்ம அதை பத்தி யோசிக்கிறோம். சுதந்திரத்திற்கு பிறகு 75-80 ஆண்டுகள் இத்தனை லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மக்கள் வருமான கோட்டு கீழ் இருக்கிறாங்க, உணவு இல்லை, அதையெல்லாம் சமாளிச்சு சமாளிச்சு வர்றோம். உறுதியாக இன்னும் 50 ஆண்டுகள் கழித்து இந்தியாவுல நாம் பொருளாதாரத்தை பார்க்கும் பொழுது நிச்சயமா எஸ்டேட் டாக்ஸ் கண்டிப்பா வந்திருக்கும். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை, உறுதியா வந்திருக்கும். ஏன்னா அந்த நிலைமைக்கு நாம் வரும் பொழுது அதை நாம் செய்வோம். அப்ப 3 தலைமுறை ஆகக்கூடிய இடத்துல 2 தலைமுறையாக நாம் மாற்றுவோம். அப்புறம் பின்லாந்து, ஸ்வீடன், நார்வே மாதிரி ஒரு தலைமுறையாக மாறும். இதை புரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கு. ஏன்னாங்க, நான் ஒன்னும் பெரிய பணக்காரன் இல்லை. இங்க இருக்கக்கூடிய நாம் நிறைய பேர் இன்னைக்கு நடுத்தர வாழ்க்கை வாழ்றோம். ஆனால் பணம் இருக்கக்கூடிய யாரோ ஒருவர் என்னுடைய பணத்தை சரியான முறையில, அதனால் இங்க வந்திருக்கக்கூடிய பெரியோர்கள் எல்லாம் என்னை பொறுத்தவரை இரண்டாவது முக்கிய சிறப்பு விருந்தினர்கள். நீங்க குழந்தை முதல் முக்கிய சிறப்பு விருந்தினர்கள். இதை ஊக்கப்படுத்துவதற்காக நேரம் எடுத்து வந்திருக்கிறீங்க. யாரோ குழந்தைக்கு ஊக்கத்தொகை போகுது, யாரோ கொடுக்கறாங்க, நாம் எதுக்கு வரணும் அப்படின்னு நீங்க யோசிக்கல. நாமும் வருவோம், இந்த நிகழ்வுல பங்கேற்போம், இதை பார்த்து நாமும் 4 பேர்த்துக்கு சொல்லுவோம், இன்னும் 4 பேர் நல்லது பண்ணுவாங்க அப்படின்னு நீங்க வந்திருக்கிறீங்க. ஏதோ ஒரு சூழல்ல அந்த குழந்தை தன்னுடைய தந்தை இழந்திருக்கிறாங்க. இதே இந்த குழந்தை லாட்டரி மாதிரி இந்தியால பிறக்காம இருந்து இந்த குழந்தை பின்லாந்துல பிறக்குதுன்னு வச்சுக்கலாம். இந்தியால பிறக்கல, பின்லாந்து ஸ்காண்டினேவியால அந்த குழந்தை பிறந்திருக்கிறாங்கன்னா இந்த குழந்தையினுடைய முழு பொறுப்பு அரசுக்கு போயிடும். அங்க பின்லாண்டோ அமெரிக்காவோ யூகேலயோ பாத்தீங்கன்னா முழுவதுமாக கல்வி செலவு அரசு ஏத்துக்கிறாங்க. சோ எந்த குழந்தையும் தனியார் பள்ளி பிரைவேட் பள்ளிங்கிற பேச்சே கிடையாது. அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் எல்லாம் நெய்பர்ஹுட் ஸ்கூல்ஸ், வீட்டு பக்கத்துல எந்த பள்ளிக்கூடம் இருக்கோ எல்லாரும் அங்கதான் போய் படிக்கணும். எல்லோரும் அரசு பள்ளியில தான் படிக்கணும். எல்லோருக்கும் தரமான அரசு பள்ளி இருக்கு, எல்லாரும் பக்கத்துல போய் சேர்த்திடுறாங்க.
இங்கிலாந்தை பொறுத்தவரை அதே தான், நார்வேயை பொறுத்தவரை அதே தான், பின்லாந்தை பொறுத்தவரைக்கும் அதே தான். அதை தாண்டி நான் தனியார் பள்ளிக்கு போகணுமா? போலாம். ஈட்டன் மாதிரி பெரிய பள்ளிக்கூடத்துக்கு போலாம். எனக்கு இந்தியாவுல சுதந்திரத்திற்கு பிறகு நம்முடைய நாடு இரண்டு இடத்திலே நாம் தோற்றிருக்கின்றோம் என்று உறுதியாக சொன்னால், கல்வியிலே தோற்றிருக்கின்றோம், மருத்துவத்திலே தோற்றிருக்கின்றோம். காரணம் என்னன்னாங்க, பணம் இருப்பவர்களுக்கு ஒரு மாதிரி வாழ்க்கை, பணம் இல்லாதவர்களுக்கு ஒரு மாதிரி வாழ்க்கை என்று சுதந்திரத்திற்கு பிறகு கிட்டத்தட்ட 75 ஆண்டுகளை தாண்டி பார்த்து கொண்டிருக்கின்றோம். பணம் இருக்கா காப்பாத்திரலாம், பணம் இல்லையா காப்பாற்ற முடியாது. இன்னைக்கு அந்த பிரச்சனை இருக்கு. நீங்க நகரத்துல நல்ல பள்ளிக்கூடத்துல படிக்கிறீங்களா பிரைவேட், ஆமா ஒரு அட்வான்டேஜ் இருக்கு. கிராமப்புறத்துல படிக்கிறீங்களா ஒரு டிஸ்அட்வான்டேஜ் இருக்கு. அதையெல்லாம் நம்முடைய சமகாலத்துல இதை நேர்படுத்த வேண்டிய கடமை நமக்கு இருக்கு. இன்னைக்கு நிறைய பேர் இங்க இருக்கிறாங்க, ஆசிரியர் பெருமக்கள் இருக்கிறாங்க, பெரிய பெரிய நிறுவனங்கள் நடத்தக்கூடியவங்க நான் பார்க்கிறேன், அவங்க அமர்ந்திருக்கின்றார்கள். பத்திரிகை நண்பர்கள் அமர்ந்திருக்கின்றார்கள், கல்லூரியில பேராசிரியர்களாக இருக்கக்கூடியவங்க இங்க இருக்கிறாங்க, நான் மேல இருந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. சிறு குறு தொழில் நிறுவனங்கள் நடத்துறவங்க இங்க வந்திருக்கிறீங்க, மிடில் கிளாஸா இருக்கிறவங்க வந்திருக்கிறீங்க. இன்னைக்கு நம்முடைய நோக்கம் என்னவாக இருக்கணும்? நம்முடைய தலைமுறை முடியும் பொழுது கல்வியும் மருத்துவமும் அனைவருக்கும் சமம் என்கின்ற வாதத்தை கொண்டு வரணும். ஐயா, நாளை காலையில் அது முடியாது. 2026 தேர்தல் அது நடக்குமா? நிச்சயமா முடியாது. காரணம், அந்த அளவுக்கு நாம் வளரவில்லை, அந்த அளவுக்கு வருமானம் அரசிடம் இல்லை. 2031 முடியுமா? வாய்ப்பு குறைவு. 2036 41 செய்ய முடியுமா? இப்ப இருந்து 15 ஆண்டுகள் கழித்து செய்வதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம். இன்னைக்கு அதை நோக்கி நம்முடைய அரசியல் நகரணும், நம்முடைய அரசியல் பேச்சுக்கள், அரசியல் நடவடிக்கைகள் அதை நோக்கி நகரணும். எல்லோருக்கும் சமமான கல்வி கொடுக்கணும், அதுக்காக முயற்சி பண்ணணும். அதுக்கு நம்ம மைக் இருக்கு, நம்ம ஒரு அரசியல்வாதி நாளை காலையில பண்ணிடுறேன் முடியாது. 15 ஆண்டுகளுக்குள்ள செய்ய முடியுமா? கட்டாயமா செய்ய முடியும். அதனால இந்த குழந்தைகளுக்கு நாம் கொடுக்கக்கூடிய ஊக்கத்தொகை என்பது நிச்சயமாக அவர்களுடைய வாழ்க்கையை சமப்படுத்துவதற்கான வாய்ப்பாக இதை நான் பார்க்கின்றேன். இதை மிக முக்கியமா பார்க்கிறேன். இன்னைக்கு அந்த குழந்தையினுடைய கையை கட்டிட்டு கண்ணை கட்டிட்டு 100 மீட்டர் ரேஸ்ல ஓடுனா எப்படி ஓடுவாங்க? கண்ணையும் கட்டியாச்சு, கையையும் கட்டியாச்சு. இன்னைக்கு தனியார் பள்ளியில படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு NEET coaching, multiple coaching, civil service coaching 5 லட்சம் ரூபாய். இன்னைக்கு நீங்க டெல்லியில போய் முழுவதுமாக ஒரு சிவில் சர்வீஸ் கோச்சிங், நான் மெயின்ஸ் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுவேன், நான் வந்து ஒரு பிரிலிமினரிக்காக நான் ஒரு ஆப்ஷனல் பேப்பர் ப்ரிப்பேர் பண்ணுவேன், நல்ல இன்ஸ்டிடியூட் போகணும் அப்படின்னா 5 லட்சம் ரூபாய் செலவாகும். அப்ப எப்படி கிராமப்புறத்துல படிக்கக்கூடிய ஒரு குழந்தை எப்படி அந்த குழந்தை முதல் வாய்ப்புல அவர்களோடு போட்டியிட்டு எப்படி சிவில் சர்வீஸ் எக்ஸாம்ல ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்ல எப்படி ஐஏஎஸ் ஆக முடியும்? அதையெல்லாம் நாம் இன்னைக்கு யோசிக்கணுங்க. அரசியல் இருக்கிறவங்க, ஆட்சியில் இருக்கிறவங்க, அதிகாரத்தில் இருக்கிறவங்க, நம்மை போன்று சமுதாயத்தை மாற்றக்கூடிய பொறுப்புல இருக்கிறவங்க நம்ம யோசிக்கணும். நாம் எதை செய்தாலும் கூட, நம்ம எதுக்கு கையெழுத்து போட்டாலும் கூட, கல்வியும் மருத்துவமும் இதனால் சமமாக ஆவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்துகின்றோமா என்று நாம் யோசிக்க ஆரம்பிச்சோம்னா நிச்சயமா நல்ல சமுதாயத்தை நம்மால் உருவாக்க முடியும்.